அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ravikumar. தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் நம்ம இஸ்ரேலேருந்து தொடங்கிடலாம். ஏன்னா ட்ரம்ப் அவர்கள் ஒரு வார்த்தை ஒன்று சொன்னார் ஹமாஸை பார்த்து, அவங்க சாகிறதுக்கு தயாராகிட்டாங்க, இதுக்கப்புறம் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது, அவங்க வெளியேறிட்டாங்க ஒப்பந்தத்துலேருந்து, இனி நடக்க போகிறத வாருங்க அப்படின்னு பயங்கரமாக சொல்லியிருக்கிறார். ஸோ அந்த பயங்கரமாக சொன்னதில் அதுக்கப்புறம் France, Australia, New Zealand, Spain எல்லா நாடுகளும் ஒருங்கிணைந்து இஸ்ரேலுக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறாங்க. எதற்காக இந்த கண்டனம்? அமைதி ஏற்பட்டு விடுமா, அமைதியான சூழல் வந்து விடுமா அந்த பகுதியில்? ஸோ அங்கே இருக்கக்கூடிய ஒரு முழுமையான தகவல், தாய்லாந்தில் இருக்கக்கூடிய சம்பவம், ஜ உக்ரைனில் இருக்கக்கூடிய சம்பவம், ஃபைனலாக இந்தியாவோட தகவலாக முடிச்சிடலாம். சத்து டானிக் வந்து இறக்குமதி செய்வதற்கு பெரிய அளவுக்கான வரிகளை குறைத்து விட்டோம், இனி மக்கள் வந்து வெளிநாட்டு சத்து டானிக் குடிக்கலான்ற அளவுக்கு சொல்லியிருக்காங்க. ஸோ என்ன விதமான சத்து டானிக் அப்படின்றது இந்த வீடியோனுடைய நிறைவு பகுதியில், ஐ மீன் கிளைமேக்ஸில் நம்ம பார்த்துடலாம். ஸோ வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ட்ரம்ப் அவர்கள்கிட்ட இன்றைக்கி ஒரு பேட்டி. அந்த பேட்டியில் அந்த பேச்சுவார்த்தையை பற்றி கேட்குறாங்க. ஏன்னா நான் உங்களுக்கு ravikumar ஆர்கே சேனலில் நிறைவு பகுதியில் சொல்லியிருந்தேன். எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல, நிறைய பேர் ஹோப் பார்த்துருப்பீங்க. பேச்சுவார்த்தை ஃபெயிலருங்க. ஹமாஸ், இஸ்ரேல், அமெரிக்கா, கத்தார் இந்த நான்கு முனை பேச்சுவார்த்தையில் ஃபஸ்ட்டு புல்ட் அவுட் ஆனது ஹமாஸ் வெளியேறிட்டாங்க, அதுக்கப்புறம் இஸ்ரேல் வெளியேறிட்டாங்க, அமெரிக்கா வெளியேறிட்டாங்க, அப்புறம் கத்தாரும் போங்கப்பா நான் போய் டீயை குடிக்க ஆரம்பிக்கிறேன், எங்கள் எங்கள் டீயை குடிக்க ஆரம்பிக்கிறேன்னு அவங்களும் கிளம்பிட்டாங்க. ஸோ இந்த பேச்சுவார்த்தை முறிவுக்கு அப்புறம் ட்ரம்ப் முதல் முறையாக என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஹமாஸ் வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அவங்க வெளியேற வெளியேறிட்டாங்க. ஸோ அதனால் ஜாப்பை வந்து ஃபினிஷ் பண்ண சொல்லியிருக்கேன் இஸ்ரேலை. இந்த பேச்சுவார்த்தையிலிருந்து வெளியேறினா என்ன நடக்கும் அப்படின்றத அவங்களுக்கே தெரியும். So they want to die, அதாவது சாகணும்னு விரும்பும்போது நாங்கள் ஒன்றும் தடுக்க முடியாது. ஹாஸ்டேஜஸை ரிலீஸ் பண்ணலாம் என்ன நடக்கும்ன்றதை இனி உலக உலகம் பார்க்க போகுது. இஸ்ரேல்கிட்ட ஃபினிஷ் பண்ண சொல்லிட்ட ஜாப்பை அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஸோ இந்த டைலாக்கை நம்ம எப்படி ஒட்டுமொத்தமாக பார்க்கலான்னா, ஆல்மோஸ்ட் நான் முடிக்க சொல்லிட்டேன்ட்டாங்க. அவர் முடிக்க சொன்னாலும் சொல்லலைனாலும் எங்கள் காசா மீது அப்படி தான் தாக்கல் நிகழ்த்திட்டு இருக்கு. பெரிய அளவுக்கான தாக்குதல்கள் பயங்கரமாக போயிட்டுருக்கு அந்த ஏரியா பகுதியில். தொடர்ந்து அடுத்தடுத்த பகுதிகளை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்க நெருங்க இஸ்ரேலுடைய தாக்குதல் மிக அதிகமான அளவுக்கு இருக்கிறது. சரி, இப்போ மக்களோட கவலை, உலகத்தோட கவலை, உலக தலைவர்களோட கவலை என்ன அப்படின்னா, அந்த தாக்குதல்களை பற்றி அப்படின்னா அந்த தாக்குதலாம் ஒரு பக்கம் தள்ளி வச்சுட்டு மக்களுக்கு அத்தியாவசிய உணவுகளை கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தியாவசிய உணவுகள் அப்படின்னா அங்கே இப்போ அது எப்படி சொல்கிறது, திடீர்னு ஃப்ளோவில் நின்றுச்சு ஒரு சில டிஸ்டர்ப்னால. மொத்தம் இரண்டு வழிகள் இருக்குது. கா அதாவது காசாவுக்கு உள்ள நுழையிறதுல ஒன்று எகிப்திலிருந்து உள்ள நுழையலாம், இன்னொன்று வந்து ஜோர்டன்லேருந்து கூட நுழையலாம். பட் பட் எகிப்திலிருந்து உள்ள நுழையிறது முழுமையாக இப்போ இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ராஃபானுடைய எல்லை பகுதியில் ஒரு குறிப்பிட்ட பகுதி, அதாவது முருங்காடிடன்னு சொல்லுவாங்க, அந்த பகுதி ஃபுல்லாக இஸ்ரேலுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. ஆனால் எகிப்தோட எல்லை பகுதியில் இந்த வீடியோ பதிவுலாம் பாருங்கள், ஆயிரக்கணக்கான ட்ரக்கு, அது மட்டும் இல்லாமல் உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து ஃபுல்லாக பெண்டிங்கில் நின்றுட்டு இருக்கு. ஐநாவும் சரி மற்ற நாடுகளும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் கண்ணு முன்னாடி நாங்கள் தான் கொடுப்போம், நீங்கள் வந்து யார் அரேஞ்ச் பண்ணீங்களோ எங்களுக்கு தெரியாது அப்படின்றாங்க. ஆனால் இஸ்ரேல் என்ன பண்ணுறாங்கன்னா, யூஎஸ் எய்டு யூஎஸ் எய்டு அப்படின்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் நிறுவனங்கள் அவங்க இருக்கக்கூடிய அந்த ஃபோர்ஸோட, அதாவது இராணுவ ஃபோர்ஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த உதவியோட உதவி மக்களுக்கு உணவுகள் கொடுத்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன கேட்குறாங்க அப்படின்னாங்கன்னா, இல்லை நீங்கள் சரியான முறையில் கொண்டு போய் சேர்த்தல, நிறைய மக்கள் வந்து இறந்துட்டு இருக்காங்கன்ற அடிப்படையில் கனடானுடைய பிரைம் மினிஸ்டர் மார்க் கார்னே அவர்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கான ஸ்டேட்மெண்ட்டு, தனது கடும் கண்டனத்தையும் இது வந்து இன்டர்நேஷ்னல் லா வந்து மீறுறீங்க அப்படின்ட்டாங்க. ஸோ இவர் மட்டும் தான் தனது கடும் கண்டனத்தை தெரிவித்தாரா அப்படின்னா, யூகே, பிரான்ஸ், ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து எல்லாருமே ஒருங்கிணைந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. இந்த ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட்டில் உடனடியாக எவ்வளோ சீக்கிரம் உணவுகளை கொடுக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை இஸ்ரேல் ஃபுல் ஃபுல்ஃபில் பண்ணுங்க. இல்லை அப்படின்னா நடக்கிறதே வேற. ரொம்ப கடுமையான ரெண்டு மூணு கண்டனம் தெரிவிச்சிருவேன். இத்தனை நாள் ஒன்று ரெண்டு தான் தெரிவிக்கிறேன், இரண்டு மூன்று கண்ணு குத்துற கண்ணை தெரிவிச்சிருவேன், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு பயங்கரமான மாறி மாறி கடும் கண்டனங்கள் வந்தோடனே இஸ்ரேல் தரப்பில் இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர் என்ன சொல்கிறாங்கன்னா, ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட ட்ரக்கு மெடிசன்ஸ் எல்லாமே வந்து நாங்கள் தேவையான உதவிகளை கொடுத்துட்டு தான் இருக்கோம். அதே இன்றைக்கி யூஎஸ்எய்டு வந்து என்ன ஒரு ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்கன்னா, நாங்கள் அனலைஸ் பண்ணதில் ஹமாஸ் கிட்ட உணவு போகாத வண்ணம் தான் நாங்கள் கொடுத்துருக்கோம், நாங்கள் வந்து ஃபவுண்ட் பண்ணிட்டோன்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு ஹமாஸ் கையில் போக முடியாத அளவுக்கு யூஎஸ்எய்டு கொடுக்கும்போது உங்களுக்கு என்ன பிரச்சனை, எங்ககிட்ட கொடுங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃபைனலாக உங்களுக்கு சரி இதுவுமே எங்ககிட்டையும் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் மேலேருந்து போட்டுக்கோங்க, மேலே பேராஷூட் மூலிமா வந்து போட ஆரம்பிச்சிருங்க, ஒன்று எங்களுக்கு நோ அப்ஜெக்ஷன், அது உங்கள் விருப்பம் அப்படி தானே அதில் முடிச்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி வந்து ஃபைனலாக இஸ்ரேல் வந்து ஒப்புதல் கொடுத்துருக்காங்க. ஆனால் இனி சுற்றியும் பார்த்தோம் அப்படின்னா இஸ்ரேலுடைய ஒப்புதல் இல்லாமல் உள்ளே கொண்டு போய் உணவுப் பொருட்கள்லாம் வந்து கொண்டு போய் சேர்த்தவே முடியாது. அதனால் ஏற்கனவே மேலே இருந்து உணவுப் பொருட்கள் போடும்போது என்னாச்சுன்னா, அந்த உணவுப் பொருளோட பாக்ஸ் வந்து அழுத்தி நிறைய பேர் இறந்து போயிடுறாங்க. ஏன்னா மக்கள் ஃபுல்லாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்க்கும்போது திடீர்னு கொத்து கொத்தாக இறங்கும்போது என்ன ஆகும்னா ஃபுல்லாக வந்து கீழே விழுந்துடும். அதுவும் ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. நீ என்ன நடக்கிறது பார்த்துடலாம். அடுத்து பிரான்ஸ் அதிபரோட கடந்த கடும் கண்டனத்தை தெரிவிச்சிடலாம். சாதாரண கண்டனனால பிரான்ஸ் அதிபர்லாம் நிற்கலாம். கடந்த கடும் கண்டனால சா எந்த மாதிரி கண்டனம் தெரியுங்களா? வர செப்டம்பர் மாதத்துக்குள்ளார பாலஸ்தீனத்தை தனி நாடுக்கான அங்கீகாரம் கொடுத்து செப்டம்பர் மாதம் முழுமையாக அனௌன்ஸ் பண்ணுறாங்க. அதற்கான ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நான் எடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார் பிரான்ஸ் அதிபர் மேக்ரன் அவர்கள். அதற்கு நெதன்யாகு அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, பாலஸ்தீனத்தை நீங்கள் தனி நாடு அனௌன்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அது டெரரிசத்துக்கு ஒரு ரிவார்டு கொடுக்குற மாதிரி அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்கிறார். மார்க்கோ ரூபியோ அவர்கள் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அக்டோபர் ஏழாம் தேதி நடத்தப்பட்ட தாக்குதலை நியாயப்படுத்தின மாதிரி இருக்குது பாலஸ்தீனத்துக்கு தனி நாடுக்கான கோரிக்கையை, இது வந்து ஒரு தவறான முன் உதாரணம், நிறுத்துங்கள் அப்படின்ற மாதிரி அவர் தரப்புல ஒரு அறிக்கை கொடுக்குறாரு. அமெரிக்காவுடைய ட்ரம்ப் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஏங்க பிரான்ஸ் அதிபர் பேச்செல்லாம் பெருசாக வெயிட்டெல்லாம் இருக்காதுங்க, அவர் உலகத்தில் தன்னோட இருப்பை காட்டுக்கிறதுக்காக பேசுகிறாரு, அதையெல்லாம் கொண்டு வந்துட்டு என்கிட்ட கேள்வி கேட்குறீங்களேன்றாங்க. இங்கே பெரும் பெரும் கட்சிகள்லாம் சின்ன சின்ன கேள்வி கட்சிகள் கேள்வி எழுப்பினா பதில் சொல்ல மாட்டாங்க, ஒன்லி ஸ்டேட் டு ஸ்டேட் தான், பெரிய கட்சிகளை தான் பதில் சொல்லுவாங்கல்ல. அந்த மாதிரி சின்ன அவர்லாம் எங்கள் இருப்பை காட்டிக்கிறதுக்காக ஏதோ பேசிட்டு இருக்கிறாரு, அவர் கேள்வி போய் என்கிட்ட கேட்குறீங்களே ஒரு அடுத்து நெக்ஸ்ட் கொஷின் அப்படின்ட்டார். இது மட்டும் பிரெஜிட்டி பார்ட்டிக்கு காதில் கேட்டால் என்ன நடக்கும்? ஆ பிரெஜிட்டி பார்ட்டி டென்ஷன் ஆக போகிறாங்க. இப்போ என் பேரனை எப்படி நீங்கள் சொல்லலாம், என் பேரன் சாதாரண ஆளா அப்படின்னு ஓடி வந்து நிற்க போகிறாங்க. அப்புறம் ஆனால் நான் மட்டும் பிரான்ஸில் இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இந்நேரம் சிறைசாலையில் தான் இருப்பேன். என்ன மாதிரி யாரும் பிரான்ஸுடைய ஊடகங்களும் சரி அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளும் கூட இந்த அளவுக்கு சொல்ல மாட்டாங்க. இந்த அளவுக்கு சொல்கிற ஏதோ அவங்க மொழி புரியாதுன்ற அடிப்படையில் கொஞ்சம் அப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்கிறேன். என்னைக்கு பிடிச்சிட்டு போய் என்ன வெளுக்க போகிறாங்கன்னு தெரியல. குறிப்பாக மேக்கரனுடைய டீம் பொறுத்து இருந்து பார்க்கலாம். அதை விட ஸ்பெயினுடைய பிரைம் மினிஸ்டர் பெட்ரோ சாண்டஸ் அவர்கள் என்ன சொன்னார்னா, அற்புதமான முடிவு, மிக அற்புதமான முடிவு, பாலஸ்தீனத்துக்கான தனி நாடுக்கான கோரிக்கைகளை நான் கண்டிப்பாக நம்புகிறேன், நானும் உங்களோட வந்து ஜாயின் பண்ணுறேன், நிச்சயம் அவர்கள் தனி நாடு கொடுத்தே ஆக வேண்டும் என்றதில் நாங்கள் உறுதுணையாக இருக்கிறோன்றாங்க. இப்போ பிரான்ஸில் இருக்கக்கூடிய ஃபாரின் மினிஸ்டர் என்ன பண்ணிட்டாரு, இந்த ஒரு வரைபடத்தை வந்து வெளியிட்டிருந்தார். இந்த வரைபடத்தில் மே இந்த பக்கம் பிரான்ஸ், மேலே சுவிட்சர்லாந்து, இந்த பக்கம் இத்தாலி இருக்குது. மொனாக்கோவுக்கு கீழே கிராசின்ற ஒரு பகுதி இருக்கா, அந்த கிராசின்ற பகுதியை அடுத்த வரைபடத்தையும் காட்டுறேன். அந்த பக்கம் இத்தாலிக்கிட்டேருந்து எண்பத்தி மூணு கிலோமீட்ரு, ஃப்ரான்ஸ் கிட்டேருந்து நூற்றி எண்பது கிலோமீட்ரு. ஆனால் ஆயிரத்தி எழுநூறு வருடத்திலிருந்து இந்த ஒரு குட்டி தீவை ஃப்ரான்ஸ் வந்து தனது நாட்டுடன் இணைச்சிட்டு தான் இருக்காங்க. பெரும்பாலும் அது ஃப்ரான்ஸு தான் சொந்தன்றாங்க. இத்தாலி வந்து இடையில கிளைம் பண்ணாங்க, ஏப்பா செவ்வாழை எண்பத்தி மூணு கிலோமீட்டர் இருக்கிற நாங்கள் உரிமையாளர்களா, இல்லை நீ நூற்றம்பது கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இருக்க நீ உரிமையாளரானு அது ஒரு பிரச்சனை வந்தது. சரி, ஐரோப்பா ஒன்றாக்கிறனால கொஞ்சம் இதாக இருக்குது. ஆனால் இதுக்குள்ளேயே பார்த்தோம் அப்படின்னா இந்த கிராசஸ்ன்ற தீவு இரண்டு இதாக பிரிஞ்சிருக்கு, வெஸ்ட்டு ரைட்டுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மக்கள் என்ன கேட்குறாங்கன்னா, எங்களுக்கு தனி நாடுக்கான கோரிக்கை கேட்குறாங்க, நாங்கள் ஒன்றும் பிரான்ஸோட அடிமைகள் கிடையாது, எங்களுக்கு தனி நாடுகள் கொடுத்துருன்றாங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாருன்னா, அதை இஸ்ரேலுடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து, சரி ஃப்ரான்ஸ் வந்து அந்த கிராசி என்ற ஒரு குட்டி தீவுக்கு தனி நாடு கொடுத்துட்டாங்கன்னா நாங்கள் இங்கே பாலஸ்தீனத்துக்கு கொடுத்துட்றோம், அவ்வளோதான், ஸோ சிம்பிள். நீங்கள் எப்படியோ அப்படி தான், நீங்கள் எல்லா இடத்துலையும் பாட்டியை கல்யாணம் பண்ணிக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம், ஆனால் இங்கே ஓடி வந்து நியாயாதிபதி மாதிரி பேசாதீங்கன்றாங்க. அப்படி சொல்ல வராங்க பிரான்ஸ் அதிபர் மேக்ரானை பார்த்து. அவர் இங்கே மட்டுமா தீவை பிடிச்சி வச்சுருக்கிறாங்க, யூகே வந்து எங்கேயோ இருக்குது, அங்கே அர்ஜென்டினா பக்கத்தில் போய் ஒரு தீவை பிடிச்சி வச்சுருக்கிறாங்க. அதனால் பல ஆயிரம் கிலோமீட்டர் தள்ளி இருக்கக்கூடிய ஒரு தீவை பிடிச்சி வச்சுட்டு நீங்கள் உங்களுதுன்னு கொண்டாடுறீங்களே, நாங்கள் இங்கே எங்களுடைய மக்களுடைய இழப்பை தடுப்பதற்காக தான் இதை பிடிச்சி வச்சுக்கிற மாதிரி இஸ்ரேல் தரப்பில் நீங்கள் அறிக்கை விட. இது இன்னும் பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் அவர்களுக்கும் பிரெஜிட்டி பார்ட்டிக்கும் தெரிஞ்சுன்னா என்ன ஆக போதோ தெரியல, பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் இந்த உலகத்தோட அசம்ஷன் என்ன நினைக்கிறாங்கன்னா, எல்லாருமே காசாவை தன் பக்கம் இணைத்துக் கொள்வதற்கான முயற்சி அப்படின்னா, பட் நேற்று தான் நான் கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டேன். இன்றைக்கி கூட அந்த வரைபடத்தில் பாருங்கள், வெஸ்ட் பேங்குக்குள்ளார அடுத்தடுத்த தாக்குதல்கள், அடுத்தடுத்த கைதுகள், அடுத்தடுத்த வீடுகள் இடிக்கப்படுகிறது. இந்த வெஸ்ட் பேங்க்குள்ளார அந்த பச்சை கலர் இருக்குது பாருங்கள், இந்த பச்சை கலர் எல்லாமே வந்து இஸ்ரேலுடைய கைவசம் போயிடுச்சுங்க. அதுலேயும் லைட் பச்சை கலர் இருக்குது பாருங்கள், அது வந்து இஸ்ரேலும் பாலஸ்தீனமும் இணைந்திருக்கிறாங்க. மீதி எல்லாமே கான்ஃப்ளிக்ட் அது இவங்க வசமே இருக்குது. ஸோ ரொம்ப குறைந்த பகுதியாக இருக்க இருக்க ரொம்ப குறைஞ்சிட்டு வராங்க. ஸோ காசா பக்கம் இருக்கும்போது எனக்கு என்னமோ காசாவை விட வெஸ்ட் பேங்க் வந்து அதி தீவிரமாக இணைச்சிருவாங்க. ஸோ உலக நாடுகள் பெரிய அளவுக்கு தலையிட்டால் மட்டும்தான், தலையிட்டாலும் எல்லா நாடுகளுக்கும் கேள்வி கேட்குறாங்களே, நீங்கள் உங்கள் நீங்கள் அங்கே வச்சுருக்கீங்க, நீங்கள் இங்கே வச்சுருக்கீங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன திருப்பி வந்து இந்த கொலாயடி சண்டையில் போனால் ரெண்டு ரெண்டு அம்மாவை பேசுகிறவங்க பாருங்கள், இந்த கொலாயடி சண்டை மாதிரி இருக்குது, நீங்கள் அங்கே இங்கேன்னு மட்டும் பயங்கரமாக பேசிப்பாங்கல்ல, அது என் காது செவி என்ன செவிகளில் வந்து ரிங்காரமாக கொய் என்று ஒலிக்கிறது. சரி, அதை விட இன்னொரு விஷயம் என்னென்னா ஹெஸ்புல்லா ஹெஸ்புல்லா மீது இன்றைக்கி கூட ஒரு முக்கிய கமாண்டர் மீது தாக்கல் நிகழ்த்தணும்னு சொல்லிட்டு ஒரு பதிவு கூட வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு படத்தை பார்க்குறீங்களா, அது வந்து பதினஞ்சாம் தேதியிலிருந்து இருபத்தி மூணாம் தேதி வரைக்கும் நடத்தப்பட்ட தாக்குதலுங்க. கோட்டாவின் அடிப்படையில் அந்த குறிப்பிட்ட எல்லை பகுதியிலும் சரி, உள்ளே நுழைஞ்சு தாக்கல் நடத்துறதும் சரி, தொடர்ந்து இஸ்ரேல் அங்கே இருக்கக்கூடிய ஹெஸ்புல்லா நிலைகள் மீதும் ஹெஸ்புல்லானுடைய ஒரு சில தலைவர்கள் மீதும் தொடர்ந்து தாக்கல் நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பது இதுவே சான்று. அடுத்து நம்ம ஈரான் கிட்ட போகலாம். ஈரான் வந்து சைலண்ட்டாக ரஷ்யானுடைய சோயஸ் ஏர்ஃபோர்ஸ் இருக்குல்ல, அவங்க சேட்டலைட் அனுப்புகிறாங்க இல்லையா, அவங்களோட இணைந்து இவங்களுடைய டெலிகம்யூனிகேஷன் சேட்டலைட்டை வந்து அனுப்பியிருக்காங்க. இது வந்து இரண்டாவது சேட்டலைட். மேபி இந்த கம்யூனிகேஷன் சேட்டலைட் வந்து இராணுவத்துக்கு உதவியாக இருப்பதற்காகவும் மற்றும் சொல்லியிருக்காங்க. அதாவது ஏற்கனவே இந்த வீடியோ பதிவு பயங்கர வைரலாக இருக்குது. ஈரான் வந்து இஸ்ரேல் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் நிலை குலைந்த இஸ்ரேல் அப்படின்ற மாதிரிலாம் போட்டு எந்த அளவுக்கு எங்களோட பலமான அடிகளை பார்த்தீங்களா அப்படின்ற மாதிரி வந்து போட்டிருந்தாங்க. ஸோ இந்த தாக்குதல்களையும் பார்க்க முடியுது.
அதே சமயத்தில் இன்னொரு விஷயம் என்ன, Wall Street Journal, Washington Post பாரு, வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அந்த பன்னெண்டு நாள் யுத்தத்தில் பெரிய அளவுக்கான தனது ஸ்டாக் பைல், ஸ்டாக் பைல் அப்படின்னா ஆயுதங்களை பெரிய அளவுக்கு இழந்திருக்காங்க. அதாவது இந்த டிஹெச்ஏஏடி இருக்குல்ல, அதனுடைய இன்டர்செப்டர் இடைமருந்து தாக்கல் நடத்துறதுல ஒரு வருஷம் தயாரிக்க வேண்டியதை பன்னெண்டே நாளில் யூஸ் பண்ணிட்டு போயிட்டாங்களாம். அதனால தான் இஸ்ரேல் வந்து பதில் தாக்கல் நடத்துறதுக்கு கொஞ்சம் யோசனையாக இருக்காங்க, கொஞ்சம் டவுட்டாக இருக்காங்க. இப்போ அவங்கக்கிட்ட ஆயுதங்கள் இல்லைன்னு பொடேர்னு, எப்படி பொடேர்னு ஒரு குண்டை போட்டுட்டாங்க. ஸோ அந்த குண்டின் அடிப்படையில் தான் அவங்க இப்போ அமைதியாக இருக்காங்க. ஸோ அமைதியாக சாதித்தது ஈரான். இப்போ மறுபடியும் ஒரு சேட்டலைட் அனுப்பி இஸ்ரேல் தரப்பில் ஒரு ஜெர்க்கு கொடுத்துருக்காங்க. மறுபடியும் அப்படி இப்படின்னு எதாவது அசைஞ்சிங்க அப்படின்னா முடிச்சுடுவோம் கதையை அப்படின்ற மாதிரி தான ஒரு எச்சரிக்கையா அப்படின்ற மாதிரி ஊடகங்கள் எழுதியிருக்காங்க. கம்போடியானுடைய இரண்டாவது ஆர்மி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு பெரிய ரிப்போர்ட்டே கொடுத்துருக்காங்க. இந்த ரிப்போர்ட்டில் நாங்கள் அடித்த அடியில் நூறு கம்போடிய வீரர்கள் இழந்து போயிட்டாங்க, இறந்தும் போயிட்டாங்கன்றாங்க. ஸோ உங்களுக்கு காலைல ஆர்கே பதிவில் நான் சொல்லியிருந்தேன், ஆயிரத்தி நூறு பழமையான அந்த சிவன் கோயில் யாருக்கு சொந்தம் என்ற அடிப்படையில் தான் இந்த யுத்தம் வந்து துவங்கியிருக்காங்க. இந்த தாக்குதலே அதற்கு அதை நோக்கி தான் சென்று கொண்டிருக்கிறது. அதாவது இன்னொரு வீடியோ பதிவு கூட பாருங்கள். இந்த வீடியோ பதிவு தாய்லாந்துடைய ஃபாரின் மினிஸ்டர் வந்து தனது எக்ஸ் தள பதிவில் வந்து வெளியிட்டிருந்தார். இந்த தாக்குதல் கண்மூடித்தனமாக, தான் தோன்றித்தனமாக, எதேச்சையாக ஏதோ ஒன்று எங்கேயோ ஒன்று இந்த தாக்குதலை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அவங்களாம் வந்து இராணுவ டார்கெட்டோ இல்லை மிலிட்ரி மீதோ டார்கெட்லாம் கிடையாதுன்றாங்க. இந்த வீடியோ பதிவு பார்த்தோன்னே எனக்குமே கொஞ்சம் இதாச்சு. ஃபஸ்ட்டு நாயங்கள்லாம் பயந்து ஓடிச்சு, அதுக்கப்புறம் ஒரு கார் ஓடிச்சு. ஆனால் இந்த புயல் காற்றுலையும் பொறி விற்கிற ஆளை பார்த்துருக்கேன் நான், பொறி சாப்பிட்ற ஆளை பார்த்துருக்கேன். பாருங்கள் எவ்வளோ கூலாக வண்டியில் வந்து சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறாரு அவர். பார்த்தையோ யாரு பார்த்து குண்டடி சத்தத்துலேயும் நடுவில் பைக்கை வந்து அழகாக நிறுத்திட்டு சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறே யாரு பண்ணின்ற அளவுக்கு இருந்தது அந்த வீடியோ பதிவு. சரி, அந்த வீடியோ பதிவை தொடர்ந்து மிகப்பெரிய ஒரு டைலாக்ங்க. அமெரிக்கா சீனா ஓடி வந்து let's make a deal Taiwan என்ன சொல்கிற அப்படின்னோடனே, உங்கள் டெய்லெல்லாம் தூக்கி குப்பையில் போடுங்க, நாங்கள்லாம் எந்த டீலுக்கும் வரல, கம்போடியாவை அடித்தே தீர்வோம் என்று சினவெட்ரா டீம் வந்து பயங்கர தயாராக இருக்காங்க. அதாவது தாய்லாந்தில் அவருடைய பதவி பறிக்கப்பட்டிருந்தா கூட இப்போ தற்காலிக பிரதமராக இருக்கிறனால சினவட்ரா அவர்கள் வந்து அப்படியே சீறி கொண்டு இருக்கிறார். நாங்கள் வந்து கம்போடியாவை அடித்தே தீர்வோம்ன்ற மாதிரி சொல்லுவாங்க. பட் கம்போடியாவும் தாய்லாந்து ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக தான் இருந்தாங்க. திடீர்னு இந்த தாக்குதலுக்கான நோக்கம் அதான் அந்த சிவன் கோயிலோட பிரச்சனை தான் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் மார்ஷியல் லா கொண்டு வந்துட்டாங்க. மார்ஷியல் லானா ஒரு எட்டு ப்ராவினன்ஸுக்கு மட்டும் மக்கள்கிட்ட அவசர இராணுவ சட்டம் கொண்டு வந்து சீக்கிரம் வெளியே வராதிங்க, பார்டரை விட்டு கிராஸ் பண்ணாதீங்க அப்படின்னு அடுத்தடுத்த எமர்ஜென்சி பீரியட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தயாராக தான் இருக்காங்க. உங்களுக்கு வரைபடத்தோடு காட்டினா தான் நீங்கள் கம்போடியாவுக்குள்ளாரையும் தாய்லாந்துக்குள்ளேயும் போன மாதிரி ஒரு ஃபீல் வரும். எத்தனை நீங்கள் வீடியோ பதிவு பார்த்தா கூட பார்த்தா கூட எனக்கு வரைபடம் காட்டினா தான் எனக்கு ஒரு திருப்தியாக இருக்கும், உங்களுக்கு புரிய வச்சதுக்கான திருப்தி. இங்கே ஒரு வரைபடத்தை பார்க்குறீங்க இல்லையா, இது தாய்லாந்து, கீழே இருக்கக்கூடிய தம்போ கம்போடியா, இந்த இரண்டு பகுதியிலும் தான் பெரிய அளவுக்கான ஷெல்லிங். ஸோ தொடர்ந்து அடுத்தடுத்த இராணுவ படைகளை அனுப்பிட்டே இருக்காங்க.
அந்த இடத்துல அடுத்தடுத்த இராணுவம் முன்னேறி கொண்டே இருக்கிறது. ஒரு சில பகுதிகளை தாய்லாந்து கைப்பற்றியதாக சொல்கிறாங்க, ஒரு சில பகுதிகளை கம்போடியா கைப்பற்றியதாக சொல்கிறாங்க. அதனால் மாறி மாறி சும்மா போட்டு தள்ளிட்டு இருக்காங்க அந்த ஏரியாவில். இது அங்கே இருக்கக்கூடிய சம்பவம். அடுத்து நம்ம உக்ரைன் கிட்ட வந்துட்டோம் அப்படின்னா பேச்சுவார்த்தை பேச்சுவார்த்தையில் பெரிய பாசிட்டிவாக அமைந்திருக்கு. அதனால் புட்டின் அவர்கள் வந்து ட்ரம்ப்பு கிட்ட பேசினார். யாரோ யாருப்பா ட்ரம்ப்பு பேசுகிறீங்களா, நான் தாங்க துருக்கி அதிபர் எர்டோகன் பேசுகிறேன், வாங்க ஒரு நாள் நல்ல நாளாக பார்த்து கொஞ்சம் வந்தீங்கன்னா வீட்டில் சாவகாசமாக சாப்பிட்டுக்கிட்டு போகலாம், அப்படியே கொஞ்சம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு போகலாம், கொஞ்சம் நல்ல நாளாக பார்த்து வரீங்களா அப்படின்னு சொன்னதுக்கு அவர் வந்துடுறேன் வந்துடுறேன் இந்த வாரத்துக்குள்ளே வந்துடுறேன் அப்படின்னு இருக்கிறாராம். புட்டின்கிட்டே பேச ஆரம்பிக்கிறேன். பேசி நீங்கள் வந்து நான் பேச்சுவார்த்தை நடத்த போகிறேன், கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்குன்றாங்க. ஐயா புட்டினை கூப்பிடுங்க, ட்ரம்ப்பை கூப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த சம்மந்தப்பட்ட ஆள் ஒருத்தர் அவரை கூப்பிட்டுருங்கப்பா, இல்லைனா என்னால் சமாளிக்க முடியாது, ரஸ்கா குஸ்கா வீடியோ போட்டு டார்ச்சர் பண்ணிடுவார். ஐயா எர்டோகன் அவர்களே அவரையும் கொஞ்சம் கூப்பிடுங்க. ஆனால் புட்டின் அவர்கள் என்ன சொல்லிட்டாருன்னா, ஜெலன்ஸ்கி வந்தால் நான் வரலன்னு சொன்னதுனால இந்த ஒரு விஷயமா பார்க்குறாங்க. இருந்தாலும் ஜெலன்ஸ்கி டீம் என்ன சொல்கிறாங்கன்னா, நகி ஹே பேச்சுவார்த்தை ஹே வெற்றி ஹே சக்ஸஸ் ஹே அப்படின்ற மாதிரி வந்து பயங்கரமாக சொல்லியிருக்காங்க. ஸோ பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு. இருந்தாலும் ரஷ்யா என்று கார்கிவ் பகுதியில் ஒரு மருத்துவமனை மீது, குறிப்பாக மெட்டர்னிட்டி மருத்துவமனை மீது தாக்கல் நடத்தப்பட்டதில் ஒரு பச்சிளம் குழந்தைக்கு லைட்டாக அப்படி கீறல் விழுந்திருக்கிறது. இன்னொரு ஒரு பன்னெண்டு வயசு பையனுக்கு வந்து லைட்டாக அப்படி அடிபட்டிருக்கு. அந்த கையில் வந்து லைட்டாக அப்படி தோல் மேலே வந்து செராய்ப்பு ஏற்பட்டிருக்கு. அந்த அளவுக்கான காயங்கள் ஏற்பட்டிருக்கு. இதுக்கெல்லாம் யார் காரணம்? ரஷ்யா நடத்திய இந்த கொடூரமான தாக்குதல் தான்றாங்க. ஐயா இதுவே இப்படி லைட்டாக காயமடைந்ததுக்கே கொடூர தாக்குதல் என்ன அவங்க ஐயா உடனே நீங்கள் வந்து எதுவும் நினச்சிடாதீங்க, அது எப்படிப்பா இப்படி கீறினதையும் அப்படின்னு சொன்னால் அவங்க தான் சொல்லியிருக்காங்க. லைட்லி இன்ஜூர்டு, லைட்லி இன்ஜூர்டுனா இன்ஜூர்டாக இருக்காங்கன்னாங்க. அவ்வளோ பெரிய மருத்துவமனை தரைமட்டமாகியும் இறப்புகளை பற்றி உக்ரைன் எதுவுமே சொல்லலை, காயமடைந்ததை பற்றி தான் சொல்கிறாங்களே, அதற்காக நான் வந்து சொல்கிறேன். ஏன்னா இப்போல்லாம் வர வர அந்த டைமிங் சென்ஸையே நான் புரிய வைக்க வேண்டியதாக இருக்கிறதுன்னு எனக்கும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. இருந்தாலும் உக்ரைன் தரப்பில் என்ன சொல்லிட்டாங்கன்னா, பெரிய அளவுக்கு ரஷ்யாவுக்குள்ளார எந்த அளவுக்கு ஹேக்கர்ஸ் உள்ளே நுழைய முடியுமோ உள்ளே நுழைஞ்சு தலையை விட்டு எல்லாத்தையும் மெண்டு துப்பி வச்சுருக்காங்களாம். கிட்டத்தட்ட நூறு டிபி டேட்டா வந்து ஒட்டு மொத்தமாக டெலீட் பண்ணி விட்டாங்களாம். பேங்க் சிஸ்டத்துலேருந்து எல்லாத்தையும் அங்கங்கே டெலீட் பண்ணி விட்டாங்களாம். ஐயா உக்ரைன் ஹேக்கர்ஸுகளே, எனக்கு கூட என் அக்கௌண்ட்டில் கொஞ்சம் பார்த்து ஹேக் பண்ணி ஏதாவது கொஞ்சம் அமௌண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி ஏதாவது கொஞ்சம் பண்ணி விட்றீங்களா பாருங்கள். அப்படியே எங்கள் சப்ஸ்கிரைபருக்கும் கொஞ்சம் ரொம்ப கஷ்டப்படுறேங்க, பார்த்து ஏதாவது அமௌண்ட்டு பேங்க்கில் ஏதாவது இன்க்ரீஸ் பண்ணி விட முடியுமா பாருங்கள். அது ஏதாவது பண்ணிங்கன்னா பரவாயில்லன்னு தோணுது. இல்லை இப்படியெல்லாம் திடீர்னு உள்ளே பூந்து பேங்க் சிஸ்டத்தை உள்ளே நுழைஞ்சு எல்லாத்தையும் டெலீட் பண்ணி விட்டேன், யார் யார் அமௌண்ட்டு எந்த அளவுக்குன்னு கூட தெரியாத அளவுக்கு சம்பவத்தை செஞ்சுட்டேன்னு சொல்கிறாங்களே, அதற்காக சொல்கிறேன். ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன சொல்கிறாருன்னா, அடுத்த த்ரீ மாதத்துக்கு தனது இராணுவ சட்டத்தை எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாராம் நவம்பர் அஞ்சு வரைக்கும். இது திடீர்னு இன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அவருக்கு எதிரான போராட்டங்கள் பெரிய அளவுக்கு வலுத்ததுனால இதை சொல்கிறாங்க. எத்தனை நாள் உள்ளுக்குள்ளேயே புழுங்கி கிடந்த அந்த உண்மையை உக்ரைன் வந்து இன்னைக்கு வெளிக்கொண்டு வர வேண்டிய தருணம்ட்டாங்க. என்னதான் அந்த புழுங்கி கிடந்த உண்மை அப்படின்னா, உக்ரைன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் கெர்சன் பகுதியில் முன்களத்தில் இருக்கும்போது திடீர்னு எப்படி திடீர்னு ஸ்டார்லிங்கோட நெட்வொர்க்கை டன் டோட்டலாக கட் பண்ணிட்டாராம். கட் பண்ணதுனால அந்த எல்லை களத்தில் இருக்கக்கூடிய வீரர்கள் ரொம்ப தடுமாறினாங்க, நிறைய இழப்புகள் ஏற்பட்டுனாங்க. அப்போ கூட பாருங்கள், இழப்புகள் ஏற்பட்டாங்கன்னா எனக்கு கொஞ்சம் டவுட்டு தான். உங்கள் தரப்பில் தான் ஒரு ஐநூறு பேர் கூட சாகலையே, அப்புறம் எப்படி இழப்புகள் ஏற்பட்டதுன்னு சொன்னாங்கன்னு எனக்கு தெரியல. அதை ஏதோ தெரியாமல் சொல்லிட்டு இருப்பாங்க போல் உக்ரைன் தரப்பில். அந்த அளவுக்கு இது எல்லாத்துக்கும் காரணம் எலான் மஸ்க் திடீர் திடீர்னு இந்த மாதிரி வந்து கட் பண்ணிடுறான்றாங்க. திடீர்னு இன்னைக்கு ஏன் திடீர்னு இந்த டைலாக் சொல்கிறாங்கன்னா, இன்னைக்கு திடீர்னு அங்கே ஸ்டார்லிங்கோட நெட்வொர்க்கை வந்து கட் பண்ணிட்டாங்க. அதனால் இந்த எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய வீரர்களுக்கு திடீர்னு கிடைக்காம போயிடுச்சு. திடீர்னு கிடைக்காத போது திடீர்னு ரஷ்யா தாக்கல் நடத்தும் போது அவங்களுக்கு திடீர்னு ஆயிராது இல்லையா? அதனால் கொஞ்சம் இன்னைக்கு இழப்புகள் ஏற்பட்டதாக சொல்கிறாங்க. அதற்காக தான் மறுபடியும் சொல்கிறாங்க, யாரை நம்பலாம் நம்பலாம், ஸ்டார்லிங்க் நம்பக்கூடாதுன்றாங்க. ஏன் திடீர்னு இப்போ இவங்க வந்து இப்படி ஒரு உண்மை என்ன நீங்கள் இவ்வளோ திடீர்னு வருது? சரி, நம்மளுக்கு என்ன திடீர்னு நியூஸை சொல்ல வேண்டியதுதான். திடீர்னு இன்னைக்கு ஐயோ கடவுளே, சரி இன்னைக்கு ஏன் திடீர்னு இந்த ஒரு செய்தியை சொல்கிறாங்கன்னா, இங்கே மேக்ரன் அவர்கள், மேக்ரனே வந்துச்சு பாருங்க ஃப்ளோவில். இதுக்கு முன்னாடிலாம் எலான் மஸ்க் வந்து ட்ரம்ப்போட செல்லப்பிள்ளையாக இருந்தார். ஏதாவது அவர் தப்பாக கப்பா சொல்லி கடைசியில் எங்கள் இது ட்ரம்ப் அவர்கள் கோவப்பட்டு நம்மளுக்கு ஆயுதங்கள் கொடுக்காம போயிட்டாருன்னா பிரச்சனை ஆகிடும்ன்ட்டு இதுக்கு முன்னே வந்து பாராட்டிட்டு இருந்தாங்க. இப்போ தான் ரெண்டு பேரும் எதிரும் புதிரும் ஆயிட்டாங்கல்ல, அதனால் இந்த மாதிரி சந்தர்ப்பத்தில் கோத்து விட்டுற வேண்டியதுதான். இல்லை நம்ம பாஷையில் ரெண்டு பாயாசத்தை போட்டு விட்டுற வேண்டியதானோ ரெண்டு பாயாசத்தை போட்டு விட்டுட்டாங்க அங்கே இருக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனால் இந்த டைலாக் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. யாருக்கிட்டனா உக்ரைன் கிட்ட. இன்னைக்கு வந்து வெளிப்படையாகவே ஐரோப்பா கிட்ட ஒரு கோரிக்கை வைத்திருக்காங்க. ஐயா, நான் கேட்கும் போதெல்லாம் அக்கல்ல ஆயுதம் வச்சுக்கிட்டு தூக்கி வீசுகிற மாதிரி எனக்கு கொடுத்துட்டே இருக்கீங்க. நான் வந்து ரொம்ப ஆனந்த கண்ணீர் வடிக்கிறேன் ஐரோப்பாவோட உதவியை கண்டு. அதனால தான் உங்கள் நாட்டுக்கு தொடர்ந்து என்னால் சுதந்திரம் வாங்கி கொடுக்க முடியுது. ஆனால் கடைசியில் ஒரு செக் பாயிண்ட்டுங்க ஐயா, எங்கள் இராணுவ வீரர்களுக்கு எங்களால் சம்பளம் கொடுக்க முடியல. ஐரோப்பா நீங்கள் கொஞ்சம் உதவி பண்ணீங்கன்னா, குறிப்பாக நேட்டோ நாடுகள் உதவி பண்ணீங்கன்னா கொஞ்சம் சம்பளத்தை மட்டும் கொஞ்சம் கொடுத்துட்டீங்கன்னா பரவாயில்ல அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு மேக்ரன் அவர்கள் வந்து ஓகே ஓகே பேரோல் தானே பண்ணிக்கலாம் போ போ அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாராம். இப்போ அவங்க நாட்டில் நினைப்பாங்க, ஐயா மேக்ரன் அவர்கள் எங்கே இருக்காரு, எங்கள் கரண்ட் பில்லிருந்து எல்லாம் விலையேற்றம் அடைஞ்சிட்டு இருக்கிறோம், நீங்கள் அங்கே போய் சம்பளம் கொடுக்குறீங்களா சம்பளம் அப்படின்ற மாதிரி நினைப்பாங்க. பார்க்கலாம். ஆனால் பாரேன் மனுஷன் எவ்வளோ விவரமாக சம்பளம் வந்து நீங்கள் கொடுக்கணுன்றாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு லெபனான் கதையாக தான் இருக்குது. லெபனான் இன்னும் ஏன் அமெரிக்காவின் முழு அடிமையாக இருக்கிறது என்றால், லெபனானுடைய இராணுவத்திற்கு முழுமையாக யார் சம்பளம் கொடுத்துட்ருக்கு? அமெரிக்கா கொடுத்துட்ருக்கு. இப்போ அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்குறார் ஜெலன்ஸ்கி. அவரை வந்து நாட்டை காப்பாற்ற வரல, நாட்டை விற்க வந்திருக்கிறார், நாட்டை முழுமையாக எழுதி கொடுக்க வந்திருக்கிறார்ன்றது தெரியுது. சரி, நாங்கள் உங்ககிட்ட ரொம்ப நாள் அந்த பேட்ரியாட்டிக் ஏர் டிஃபென்ஸை பற்றி நான் பேசியிருந்தேன். நான் இன்றைக்கி ஒரு வலுவான தகவல் கிடைத்திருக்கு. இந்த புகைப்படத்தை பார்க்குறீங்க இல்லையா, உலகத்தில் இருக்கக்கூடிய பேட்ரியாட்டிக் சிஸ்டம் சர்வீஸில் அமெரிக்கா கிட்ட அறுபது இருக்குது, ஜப்பான் கிட்ட இருபத்தி நாலு, சவுதி அரேபியா கிட்ட இருபதுலேருந்து இருபத்தி ரெண்டு, யூஏஇ கிட்ட பதினொன்று, சவுத் கொரியா கிட்ட எட்டு, குவைத் எட்டு, தைவான் ஏழு, உக்ரைனில் ஆறுலேருந்து எட்டு இருக்குது. ஆனால் பாருங்கள், இது ஃபுல்லாக வந்து நேட்டோ இல்லாத நாடுகள். ஆனால் பாருங்கள், நேட்டோ நாடுகள்கிட்ட எவ்வளோ கம்மியாக இருக்குன்றதை நோட் பண்ணுங்க ஒரு ஆனர். அடுத்து கிரீஸ் கூட நேட்டோ நாடுகள் கிடையாது, அவங்கக்கிட்ட ஆறு, ஜெர்மனி ஆறு, கத்தாரும் நேட்டோ நாடுகள் கிடையாது ஆறு, ரொமானியா நாலு, அவங்க நேட்டோ நாடில் இருக்காங்க, நெதர்லாந்து நாலு, அவங்க கிடையாது, அவங்க இருக்காங்க சாரி, இஸ்ரேல் நாலு, ஸ்பெயின் மூணு, அவங்க இருக்காங்க, போலந்து ரெண்டு, ஸ்வீடன் ரெண்டு. அப்போ நேட்டோ நாடுகளை விட நேட்டோ அல்லாத நாடுகளை வச்சுருக்கா அதிகமாக வச்சுருக்காங்க. இவங்க இருக்கிற ரெண்டு மூணையும் கொடுங்க கொடுங்கன்னா எங்கேருந்து போய் கொடுப்பாங்க? அதனால தான் பெரிய ரிஸ்க்காக இருக்குது. அமெரிக்கா விவரமாக அறுபது வச்சுக்கிட்டு அவங்க இன்னும் கொடுக்காம இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக நம்மளால் சொல்ல முடியும். ஐஎம்எஃப் இன்டர்நேஷ்னல் மானிட்டரிங் ஃபண்ட் வந்து இஸ்ரேலு இஸ்ரேல்ன்ற பாருங்கள், ஜெலன்ஸ்கிக்கு தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார். இன்றைக்கி எத்தனை கண்டனம் வருது திடீர்னு? எல்லாருமே கண்டனமாகவே இருந்தால் எப்படி? எதற்காகனா இவங்க அந்த ஆன்டி கரப்ஷன் லாவை கொண்டு வந்தார் இல்லையா, அப்படிலாம் வந்தீங்கன்னா நாங்கள்லாம் கொடுக்க முடியாதுன்ற மாதிரி சொல்லிட்டாங்க. கொஞ்சம் எச்சரிக்கையும் கொடுத்துருக்காங்க. பக்கத்தில் கூட வீடியோ பதிவு, குறிப்பாக துருக்கியினுடைய ஏர் சர்வீஸ் இருக்கு இல்லையா, அது விமான விபத்துக்குள்ளானதுன்னா அது வீடியோ பதிவு பாருங்க கிடச்சிருக்கு. வா வான்பரப்பில் பறக்கும்போது திடீர்னு பற்றி எரிந்திருக்கு, அப்படியே கீழே போயிட்டு விழுந்திருக்கு. முதற்கட்ட விசாரணையில் அதுக்கான முழு வீடியோ பதிவு கிடச்சிருக்கு. அந்த வீடியோ பதிவு மூலிமா உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் சொல்லுங்கள். ஏன்னா நீங்களும் ஓரளவுக்கு நிறைய வீடியோ பார்த்து நிறைய நாலேஜ் கேதர் பண்ணியிருப்பீங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சால் கூட உங்கள் தகவல்களை வந்து பரிமாறுங்க, கமெண்ட்டுகளை தெரிவிங்க. ஃபேஸ்புக் என்ன சொல்லிட்டாங்கன்னா, ஐரோப்பா நாடுகளில் இதுக்கப்புறம் அரசியல் விளம்பரங்களை ஃபேஸ்புக்கில் வந்து பண்ண மாட்டாங்களாம். ஐயா இங்கேயும் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் முடிச்சு விடுங்க ஐயா, அரசியல் விளம்பரத்தை கொஞ்சம் நிறுத்துங்க ஐயா, தாங்க முடியல, ரொம்ப ரொம்ப தாங்க முடியல. கொஞ்சம் அது குறிப்பாக நான் எக்ஸ்ட்ராத்துக்கு சேர்த்தி தான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப என்னால் தாங்க முடியல, கொஞ்சம் முடிக்க முடிச்சு வச்சுக்கோங்க. சரி, ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் இரண்டு விஷயத்தை பார்த்துடலாம். ஒன்று, குறிப்பாக யூகே கிட்ட டீல் போட்டதில், அதாவது இனி இங்கிலாந்தினுடைய சத்து டானிக் வந்து இனி சாதாரண குடிமக்களுக்கும் இந்த சத்து டானிக் கிடைக்கும்னு இருக்கிறாங்க. அதாவது சராசரி பொருட்கள் வந்து பதினஞ்சு பர்சன்ட் வரி நம்ம இறக்குமதி இருந்தது, ஆனால் அது மூணு சதவீதமாக குறைச்சிட்டாங்க. அப்படி மூணு சதவீதமாக குறைச்சதுனால குறிப்பாக விஸ்கி, ஜின் போன்ற சத்து டானிக் எல்லாம் வந்து நூற்றம்பது பர்சன்ட் வரி இருக்குது. இந்த வரியை எழுபத்தஞ்சு பர்சன்ட்டாக குறைக்கிறாங்களாம். அடுத்து இன்னும் பத்து வருஷத்துக்குள்ளார நாற்பது சதவீதமாக குறைக்கிறாங்களாம். அப்படின்னும் போது மக்களுக்கு ஸ்ட்ராங்கான ஒரு சத்து டானிக் வந்து குறைந்த விலையில் கிடைக்க போகிறது, பார்த்துக்கலாம். இனி உள்ளூர் சந்தைகள் வே எடுபடாது, வெளியூர் சந்தைகள் எடுபடும்னு நினைக்கிறேன் நான். அதே போல் அமெரிக்காவும் கேட்டுட்டு இருக்காங்க, ஐயா எங்கள் சத்து டானிக்கும் கொஞ்சம் வரி குறைச்சிட்டிங்கன்னா பரவாயில்லன்ற மாதிரி சொன்னதுனால இனி மது பிரியர்களுக்கு ஒரு பிரியமான சந்தோஷமான செய்தியும் கூட. இந்த மது பிரியர்களுக்கு சந்தோஷமான செய்திகளை மற்றொரு யோகா விஷயம் என்ன அப்படின்னா, மால்தீவ்ஸ் மால்தீவ்ஸுக்கு இந்த இந்திய பிரதமர் மோடி அவர்கள் போயிருந்தார். ஏற்கனவே யூகே யூகேவுடைய பயணம் முடிச்சுட்டு அங்கே அங்கேருந்து நேராக அங்கே தமிழ்நாடு வராருன்றதும் கூடுதல் செய்தி நாளைக்கு இருபத்தி ஆறாம் தேதி. ஸோ முகமது மொய்ஸ் அவர்கள் ஒரு காலத்தில் இந்தியா அவுட்னு சொல்லிட்டு இந்தியாவுக்கு எதிரான பயங்கரமான நடவடிக்கைலாம் விட்டு ஃபயர்லாம் விட்டுருந்தார். இன்றைக்கி இந்தியா இல்லைனா எங்களுக்கு வேறு வழி இல்லைன்ற ரேஞ்சுக்கு இன்றைக்கி வந்திருக்கிறார். ஏன்னா இன்றைக்கி ஆறு விதமான அக்ரிமெண்ட், சாரி எட்டு அக்ரிமெண்ட்டு, எட்டு அக்ரிமெண்ட்டில் லைன் ஆஃப் கிரெடிட்டு, டெபிட் ரீபேமெண்ட்டு, கடன்களுக்கான ரீபேமெண்ட்டு கொடுக்குறாங்க இந்தியா. எஃப்டிஏ, ஃபிஷரிஸ் அண்ட் அக்வாகல்ச்சர்னால் அங்கே மீன் வளத்துறையை பெரிய அளவுக்கு டெவலப் பண்ணுறது. அப்புறம் டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷன், மீதி எல்லாத்தையும், அப்புறம் பேராமெடிக்கல், இது எல்லாத்தையும் யூபிஐ டிரான்சாக்ஷன் அனைத்தும் ஒப்புதல் பெறப்பட்டிருக்கிறதுன்ற மாதிரி டாக்டர் ஜெய்சங்கர் அவர்கள், இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து அறிவித்திருக்கிறார். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் RAVIKUMAR SOMU channel. நன்றி, வணக்கம்.